Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி ஒரு சூப்பரான முட்டை தொக்கு தான் செய்ய போகிறோம். வழக்கமாக செய்யறதை விட இதை டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். வாங்க இது எப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு ஒரு மூணு முட்டை எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் கம்மியான முட்டை இருந்தால் கூட இந்த மாதிரி முட்டை தொக்கு செஞ்சிடலாம். அவ்வளோ ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் மூணு முட்டையும் உடச்சி ஊற்றிக்கிட்டேன். உப்பு பெப்பர் போட்டு நம்ம கலக்கிக்க வேண்டியதுதான். இதுலேயே கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம், சின்ன சின்னதாக கட் பண்ணி. கொஞ்சம் கறிவேப்பிலை, கொத்தமல்லி தழை, ஒரு பச்சை மிளகாய் எல்லாமே பொடியாக கட் பண்ணி ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். கட்டிகள் இல்லாத நல்லா கலந்து விட்டுக்கணும். ஒரு விஸ்கு வச்சோ இல்லை கரண்டி வச்சோ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு. நாம் ஸ்டவ் பற்ற வச்சு நம்ம பணியாரக்கல் வச்சிட வேண்டியதுதான். அதில் எல்லா குழியிலையுமே நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம முட்டையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஒவ்வொரு குழியிலையும் நம்ம முக்கால் அளவுக்கு ஊற்றிக்கலாம். இந்த முட்டை தொக்கு சாப்பிட்றதுக்கு டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எல்லா குழிக்குமே சரியாக வந்துருச்சு. இது கம்மியான முட்டை இருந்தால் கூட நம்ம இந்த முட்டை தொக்கு ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஒரு சைடு முட்டை வெந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். வழக்கமாக மு முட்டை வேக வச்சு நம்ம செய்வோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இங்கே எல்லாமே திருப்பி விட்டாச்சு. இது அந்த சைடு வெந்ததும் நம்ம எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட வேண்டியதுதான். இது வெறுமனே கூட சாப்பிட்லாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். பாருங்கள், நல்லா புசு புசு நல்லா வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு வாணல் வச்சுக்க வேண்டியதுதான். வாணல் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். இது தாளிப்புக்காக நான் சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு நல்லா பொரியணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். எல்லாமே வந்து நல்லா ஆயிலே நல்லா வதக்கிக்கணும். அந்த பச்சை வாசனை கம்ப்ளீட்டாக போகணும்.
கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் போட்டு அரை ஸ்பூன் வந்து கறி மசாலா தூள் போட்டு நல்லா நம்ம ஆயிலே ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த பச்சை வாசனைலாம் கம்ப்ளீட்டாக போகணும். ஒரு ரெண்டு நிமிஷம் மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் பச்சை வாசம் போகும். இப்போ வந்து நான் நாலு பெரிய தக்காளி பழுத்த தக்காளியை எடுத்து வச்சுருக்கேன். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதோடு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு இது நல்லா கிளறி விட்டு வேக வைக்க வேண்டியதுதான். பாருங்கள், நல்லா உப்பு போட்டு நம்ம உப்புலேயே அது வேகணும் கொஞ்சம் நேரம். அப்போ தான் நல்லா தக்காளி மசிஞ்சு வரும். பாருங்கள், நல்லா மசிஞ்சிருச்சு. நம்ம கரண்டி வச்சு மசியாததை இந்த மாதிரி அழுத்தி கொடுத்தாவே போதும், தக்காளி மசிஞ்சிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா மசிச்சு கொடுக்கணும் நம்ம. இப்போ ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி தழை தூவிட வேண்டியதுதான். நம்மளுடைய தக்காளி தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது இப்படியே கூட நீங்கள் தக் இட்லி, தோசை, ச பூரி, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ் எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். இப்போ வந்து நாம் முட்டையை வந்து இந்த மாதிரி முட்டை பணியாரத்தை இதோட போட்டுக்கலாம். போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மாதிரி கிளறி கொடுத்து அந்த சிம்லேயே வச்சு நம்ம வேக விடணும். அப்போ தான் அதில் உள்ள மசாலாலாம் முட்டையில் இறங்கி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சிம்பிளான இந்த முட்டை தொக்கு ரொம்ப சீக்கிரமாக குயிக்காக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் மாதிரி இது நம்ம சிம்மில் வச்சிடலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய முட்டை தொக்கு. சூப்பரான இந்த முட்டை தொக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம பரிமாறிக்கலாம். சுட சுட சாதத்தில் நான் வந்து வச்சு சாப்பிட போகிறேன். பாருங்கள், ஆவி பறக்குது. ஒரு முட்டையோடு நம்ம த தக்காளி தொக்கையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா பிசைஞ்சிட வேண்டியதுதான். சுட சுட இருக்குது, கை வைக்கவே முடியல. இருந்தாலும் உங்களுக்காக நான் செஞ்சு காமிக்கிறேன். ரொம்பவே அட்டகாசமான இந்த முட்டை தொக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அருமையான இந்த முட்டை தொக்கை நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.